நான் பூரியா செய்யலான்னு இருக்கிற இன்றைக்கி. பூரியானா சம்சா மாதிரி உள்ளது தான். அதுக்கு வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், சில்லி சிக்கன் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு இருக்குது, இஞ்சி பூண்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் பொட்டுக்கடலை. இது வந்து உள்ளார வைக்கிறது பூரியா சம்சாக்குள்ளே வைக்கிறதுக்கு. ஒரு டம்ளரு மைதா மாவு போட்டிருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு போட்டுக்கிறேன். ரெண்டும் சரிசமமாக போட்டுக்குவோம். அது மாதிரியே தான் போடுறேன். இது வந்து கோதுமை மாவு மொதல் மைதா போட்டேன் 2 டம்ளர். நான் இப்போ பிசைஞ்சிட்டு மாவை பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். எண்ணெய் கொஞ்சமாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்குவோம். நம்ம வந்து சப்பாத்தி பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக பிசையணும். அப்போ தான் கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா வரும். நான் பிசையும் போது காமிக்கிறேன். நான் கொஞ்சம் உப்பு போட்டு இதை அப்படியே ஒன்றா கலந்துக்கிறேன். ரெண்டு மாவையும் கலந்துட்டேன். மைதா மாவையும் கோதுமை மாவையும் கலந்துட்டு நான் தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சிக்கிறேன். நம்ம கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சால் தான் கொஞ்சம் நல்லா பொரியும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, திட்டமாக ஊற்றிங்க. நம்ம கோதுமை சப்பாத்தி பிசைறதுக்கெல்லாம் கொஞ்சம் தளராக இருக்கும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும்போம். இது சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் பொரியணும்ல. பிசைஞ்சிருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இது மாதிரி நல்லா கெட்டியாக அந்த பாருங்க மாவை கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். நம்ம சப்பாத்திக்குனா கொஞ்சம் தளர பிசைவோம், பூரிக்கு பிசைவோம்னா நம்ம கொஞ்சம் அழுத்தமாக அந்த மாதிரி பிசைஞ்சிங்க. நம்ம வீட்டில் செத்த நேரத்தை செஞ்சிடலாம். அது மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கிறேன். உருட்டிட்டு நம்ம மெலிசாக தேய்க்கணும். தேய்க்கும் போது காமிக்கிறேன். அதுக்குள்ளேயே நம்ம இது செஞ்சுக்கலாம். உள்ளடம் எப்போவுமே ஈடு கலர் வெங்காயம் அதை காமிச்சிக்கிறேன். நான் 4 உருண்டையாக உருட்டிக்கிறேன். அதை அப்படியே இருக்கட்டும். நான் இதை இது பண்ணுறேன். நான் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் வதங்குறதுக்கு.
நான் சில்லி சிக்கன் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுங்க. என்கிட்ட இருக்குது வெறும் மிளகாத்தூள், இது கொஞ்சம் வாசமாக இருக்குமேனு எடுத்து வச்சேன். வேறு ஒன்றும் கிடையாது. இஞ்சி பூண்டுலாம் போடுறோம்ல, அதுக்கு ஒரு வாசமாக இருக்குமே. உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு பிடிக்கல எங்களுக்கு, வெங்காயமாகவே வச்சுருவோம் உள்ள, நல்லா இருக்குங்க. இது ஒரு வித்தியாசமாக சாப்பிட்டு பாருங்கள். இதில் நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு உள்ளே வச்சு மலிச்சு இது மாதிரி போடலாம். எப்படி எது நல்லா இருக்கோ அது மாதிரி செஞ்சு பார்த்துங்க. நேரம் வைக்கிற எது வேணாலும் செய்யலாம். என்ன வேணும் மஞ்சத்தூள் போட்டுருவேன். மஞ்சத்தூளை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்குவோம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போடுறோம், கொஞ்சமாக போட்டுக்கிறோம், வாசனைக்கு தான். நீங்கள் செஞ்சு உள்ளே வச்சு சம்சா போடலாம். பூரியான் போடுறது எங்கள் ஊர் பக்கம்லாம் பூரியான் தான் சொல்லுவாங்க சம்சாவுக்கு. இங்கெல்லாம் பூரியான் தான். மழை பெஞ்சிட்டு இருக்கு எங்களுக்கு இப்போ, அதுக்கு தான் இந்த யோசனை வந்துச்சு. சரி இதை செய்வோம், சூடாக சாப்பிடுவோம்னு சொல்லி. நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சோண்டு போட்டுக்கிற சிக்கன் மசாலா தூளை காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ. இந்த இது வாசனை பிடிக்காதவங்க வேணாம், வெறும் மிளகாத்தூள் போட்டுங்க. வெறும் மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை கொஞ்சமாக போட்டுங்க, உரப்புக்கு தகுந்த மாதிரி. மாவு போடுற பாருங்க. எதுக்காகனா இது கொஞ்சம் திக்கு கொடுக்கும் நமக்கு. தனித்தனியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி இருக்கிறதுக்கு தான் பொட்டுக்கடலை மாவு. பட்டாசி மாசமாக இருக்குது, சிக்கன் மசாலாலாம் போட இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் வெறும் மிளகாத்தூள் போட்டுங்க, அது நல்லா தான் இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் வேணான்னா விட்ருங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டு நீங்கள் அதான் உங்கள் இஷ்டம்தான் உள்ளர இது வைக்கிறது எப்படி செய்யணும் இது பாருங்கள். இப்போ நல்லா இப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வெங்காயம் முதல்ல தனித்தனியாக இருந்துச்சுல்ல, இப்போ நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டோன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? வெறும் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டோம்னாக்கா சாப்பிடுங்க, பிள்ளைங்கள்லாம் சாப்பிடும். நமக்கு பொழுதுனைக்கு உருளைக்கிழங்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, போகிறோம் திங்க மாட்டேங்குதுங்க. அதான் வெறும் வெங்காயமாக வச்சுட்டேன், அவ்வளோதான். இதை எடுத்துடுறோம். இது எதுக்குன்னா பூரியாக மடிக்கிறோம்ல, அப்போ அந்த இடுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஒட்டுறதுக்கு தான். கொஞ்சம் அதுக்கு உப்பு போட்டுக்கணும் லைட்டாக, ஒரு சிட்டிகை தான் உப்பு. இது பேண்டேஜ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டு, நான் மைதா மாவு தான் போட்டிருக்கேன். மைதா மாவு போட்டு இந்த கல்லை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இது அடுப்பில் உள்ள மேலே, இது ஒன்றும் இது இல்லை, புது கல் தான். இதில் போடுறேன் பாருங்கள். இதில் தான் நம்ம மெல்லிசாக தேய்க்கணும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிங்க.
மாவு போட்டே தேய்ச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சிங்க. நல்லா தேய்ச்சிட்டு இந்த ஓரத்தெல்லாம் வெட்டிவிடுவோம். ஓரத்தெல்லாம் நான் வெட்டிடுறேன். நம்ம ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாம் சொட்டில் போடுங்க. நல்லா பொரியெல்லாம் வேணாம், நம்ம சப்பாத்தி மாதிரிலாம் கொஞ்சம் நேரம் லைட்டாக வேகிற மாதிரி போடுவோம். மேலே லைட்டாக உப்பு தான் அந்த நேரத்துக்கு பார்ப்போம். அந்த ஈரம்லாம் கொஞ்சம் காயட்டும். இதுமாரி போட்டுங்க, மெலிசாக போட்டு இதுமாரி போட்டுட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க, இது மாதிரி இருக்கணும். நம்ம நல்லா மடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது சூடாகட்டும். நான் எப்படி செய்கிறது இங்கே காமிக்கிறேன். நான் இதை 3 பீஸாக போட்டுக்கிறேன். நீட்டு வாக்கில் 3 பீஸாக போட்டுருவோம். இந்த பாருங்க, நம்ம பொட்டலம் போடுற மாதிரி இப்படி போட்டுங்க ஒரு சைடு. அப்புறம் அதையே இப்படி திருப்பிக்கிட்டு அதை கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி வந்துடும். அப்போ என்ன செய்யுங்க, நம்ம அந்த வெங்காயம் வச்சுருக்கோம்ல உள்ளே வைக்கிறதுக்கு, அதில் கொஞ்சமாக வச்சுங்க. ஓரளவு வச்சு, ரொம்ப துணிக்க வேணாம், ஓரளவு வச்சுங்க. இப்படி வச்சுட்டு நம்ம மைதா மாவு அந்த இடத்துல தடவிடுவோம். கரைச்சி வச்சுருக்கேன்னா லைட்டாக உப்பு போட்டு அதை அப்படி தடவிடுங்க. தடவிட்டு என்ன செய்யுங்க, அதை அப்படியே எடுத்து இப்படி மடிச்சுட்டு அதை கொண்டாந்து வச்சு இப்படி அப்படி மடிச்சிருங்க. பாருங்க, அப்படி மடித்து வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சுங்க. நான் வந்து சப்பாத்தி மாதிரி போட்டு காமிச்சேன்ல, லைட்டாக வேக வச்சு, அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டப்பா போல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ இது மாதிரி ஈடு கொஞ்சம் கலரி செஞ்சுக்கலாம். அது ஒன்றும் வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. செத்த நேரம் லைட்டாக சூடு பண்ணிட்டு கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூளையிலலாம் எடுக்க தெரிஞ்சுன்னு வச்சுங்க, லைட்டாக என்ன செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் மாவு அதை வச்சுருக்கணும் கரைச்சி அதை தொட்டு வச்சுருங்க அதில். இல்லைன்னா அது வழியாக வெளியாகிட்டுனாக்கா அப்புறம் வெங்காயம் வெளியாகாது சொல்கிறேன்.
நம்ம நல்லா சூடாக போட்டு வீட்லேயே சாப்பிட்லாம்ல. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கோதுமை மாவு ஒரு இது, மைதா மாவு இது போட்டிருக்கேன். வெறும் கோதுமை மாவுலேயும் போடலாம், நான் ரெண்டையும் கலந்துருக்கேன். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துக்குவோம். இதெல்லாம் இந்த சம்சாவுக்கு புரோட்டாவுக்கெல்லாம் கலந்து சின்ன பிள்ளைகள அடிச்சுக்குங்க. இப்போ அவங்கவுங்க வீட்டில் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா செய்வாங்க இதெல்லாம். ஆனால் நம்ம இந்த வீடு எப்படி வீடு வைக்கிறோமோ அப்படி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு வைப்பாங்க அப்போல்லாம். எங்கே இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சோம்னா என் பொண்ணெல்லாம் சாப்பிடும். வேறு மற்றபடி ஏதாவது செய்யுங்க, அதெல்லாம் இறங்காது. இதெல்லாம் சாப்பிடும். நம்ம என்ன செய்யணும், சாஸ் எல்லாம் வச்சு இதை நான் கடையில் வாங்கிட்டு வந்தோன்னு சொல்லணும் போனால். அப்படி சொன்னோம்னா இறங்கிரும். ஆமாம், நம்ம எவ்வளோ பக்குவமாக செய்கிறோம், எவ்வளோ பக்குவமாக செஞ்சோம்னா அதுகளுக்கு இறங்க மாட்டேங்குது. என்னத்த சொல்கிறது? இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், சின்ன பிள்ளைகளெல்லாம் எங்கள் அம்மா அதை செய்யும்போது நான் கிட்டே நின்று பார்ப்போம். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் படுத்துக்கிட்டு தூங்குதுங்க. எங்கே வந்து பார்க்குது? ஓடிடுதுங்க. நமக்கு முன்னாடி படுத்து தூங்குதுங்க அதுங்க. அதுக்கிட்ட என்னத்தை நம்ம சொல்கிறது? நம்ம இருக்கிற வரைக்கும் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கு மேலே அதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றோம்பாங்க. அதெல்லாம் வீட்டில் செஞ்சு திம்பாங்கெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கடைப்பிரியர். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் உடச்சி காட்டுறேன், சூடு ஆறட்டும். அடுப்பை நீங்கள் எப்பயுமே நார்மலாக வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உள்ளார உள்ள வெங்காயம்லாம் வெந்து தானே இருக்குது. மேலே உள்ள இந்த இது மட்டும் வெந்துட்டா போதும். மைதா மாவு தான் செவந்து வந்துச்சுன்னா போதும் நமக்கு. அப்படி ஒன்றும் இல்லை. நம்ம டெய்லி பஜ்ஜி போட்டு சாப்பிடுவோம். வேறு ஏதாவது சாப்பிட்டோம்னா அது சரியில்லை. அது மாதிரி இது வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், அப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். தூள் தூளாக கொட்டுது பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கோதுமை மாவு மைதா மாவு வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். செஞ்சு பாருங்கள்.